Qatar ஒரு சேஃபான நாடா இல்லையா? தோஹால இவ்வளோ பெரிய அட்டாக் நடந்த பிறகு கத்தார் எப்படி ஒரு சேஃபான நாடுன்னு சொல்ல முடியும்? இந்த ஒரு கேள்வி அரபுலக நாடுகள் மத்தியில் இப்போ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இஸ்ரேல் அடித்ததும் அடித்தாங்க, தோஹாக்குள்ளே இறங்கி அடித்ததுனால 10 ஃபைட்டர் ஜெட் உள்ள வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேர்ல்டு இதோடி முடிஞ்சிருச்சு, உலகம் அழிந்து விட்டதாகவே நான் நினைச்சேன், அந்த அளவுக்கு குண்டு மழை பொழிந்தது. இன்னைக்கு கத்தார் அரசாங்கம் சொல்கிறாங்க, எஸ், எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், எங்களுடைய ரேடார்ல எதுவுமே சிக்கலை, அப்படி சிக்காமல் இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல இஸ்ரேல் நினைச்ச மாதிரி சில சம்பவங்கள் நடக்கலை. கத்தாரில் குறிப்பாக தோஹால இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் ஹமாஸினுடைய முக்கியமான வீரர்கள் இல்லாட்டி தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த செய்தி முற்றிலுமாகவே மறுக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் தலைவர்களுக்கு எதுவுமே ஆகலை, அவங்க எல்லாம் சேஃபாக இருக்காங்க. இஸ்ரேல் நடத்தினது ஒரு மிகப்பெரிய தாக்குதல், அதுவும் கத்தாரினுடைய இறையாண்மைக்கு எதிரான தாக்குதல். ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாடு எப்படி இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க முடியுது, இதை எதிர்ப்பதற்கு யாருமே இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் உருவாகி இருக்கிறது. சவுதி அரேபியா உட்பட பல நாடுகள் நாங்கள் கத்தாருக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிட்டாலியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கத்தார் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலை அடிப்பாங்களா அப்படிங்கிறது கிடையாது, பட் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் ஐநா சபையோ இல்லாட்டி ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலோ அமெரிக்காவை முன்னிறுத்தியோ ஒரு வகையில் ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறத இஸ்ரேலுக்கு கத்தார் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இதை விட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸாக என்ன தெரியுமா மாறிடுச்சு, poland வான்பரப்பில் ரஷ்யாவினுடைய ட்ரோன்ஸ் பறந்தது அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய செய்திகள் வந்திருக்கு, அந்த செய்திகள் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். நாம பணம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பணவியல் அதனுடைய பெயர். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இன்னைக்கான முதல் வீடியோ அதில் பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. பணம் சார்ந்த செய்திகள் மட்டும்தான் அதில் வரும், வேறு எதுவுமே அதில் வராது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த இடத்துல முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலினுடைய ஏமன் தாக்குதல் தான். என்னப்பா நேற்று தானே நேராக கத்தாரில் தோஹாலெலாம் தாக்குதல் நடத்தினாங்க, இன்னைக்கு ஏமன் நாட்டுக்குள்ள மறுபடியும் தாக்குதல் நடத்திட்டாங்களான்னு கேட்டால் எஸ், இன்னைக்கு ஏமன் நாட்டினுடைய தலைநகரத்திலே தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஹூத்திஸுக்கு எதிரான தாக்குதலை நாங்கள் தொடர்வோம், அதுதான் இப்போதும் நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு எக்ஸ்பிளனேஷனை இப்போ இஸ்ரேல் கொடுத்திருந்தாலும் ஏமன் நாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் இப்போது இஸ்ரேலினுடைய தாக்குதல் தொடர்ச்சியாகவே இருந்த வண்ணம் இருக்கிறது. எந்த இடத்தை இஸ்ரேல் தாக்குறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல, அவங்க நினைச்ச இடத்தெல்லாம் தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நினைச்ச இடத்துலலாம் தாக்குதல் செய்ய முடியும், நினைச்ச தலைவர்களை தூக்க முடியும், நினைச்சா உள்ள போய் இறங்கி அடிக்க முடியும் அப்படின்னா இஸ்ரேல் இவ்வளவு பெரிய நாடான்னு கேட்டால் இஸ்ரேல் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்களும் இஸ்ரேலினுடைய அந்த தைரியமும் இஸ்ரேலினுடைய ஒட்டுமொத்தமான அந்த இராணுவ படையும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய உளவு அமைப்பு மொசாடு, இது எல்லாம் தான் இஸ்ரேலை ஒரு ஸ்டெப் அஹேர்டாக நமக்கு முன்னாடி காண்பிக்கிறது. சரி, இந்த மாதிரியான ஒரு ஸ்பை நெட்வொர்க் இவங்க கிட்டலாம் இல்லையா, வேறு நாடுகளிடம் இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்கு. பட் ஸ்பை நெட்வொர்க்லேயே ஒரு இனத்துக்காக என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு சொன்னால் அது மொசாடை தவிர வேறு யாரையுமே நம்மளால சொல்ல முடியாது, காண்பிக்க முடியாது. அப்படி ஒரு வரலாறை நம்ம படித்ததும் கிடையாது.
ஒரு யூதனை காப்பாற்றுவதற்காக ஒரு ஃப்ளைட்டை கூட அடிப்பாங்க, அதே ஃப்ளைட்டை அந்த யூதனை காப்பாற்றுவதற்காக அங்கே அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக யூதர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பல விஷயங்களை மொசாடு செய்து காண்பித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனக்கு இதே மாதிரியான இன்னொரு செய்தி சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வெளிவந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தா 7 சீனர்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான். என்ன உளவாளிகளா அப்படின்னு கேட்டால் உளவாளிகள்லாம் கிடையாதான். இங்கிருந்து சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்துலாம் நிறைய மக்களை அடிமைகளாக கொண்டு போய் எங்கள் வேலை வாங்கினாங்க அப்படிங்கிறத அந்த 7 சீனர்கள் மேலே அவங்க போட்டிருக்கக்கூடிய வழக்கு. அப்போ இதே மாதிரியான வழக்கு இனிமேல் பல இடங்களிலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நேபாளம். நேபாளத்தில் PM ஒலி அவர்கள் இப்போது ராஜினாமா செஞ்சிட்டார். அவருடைய அந்த ஜனாதிபதியும் ராஜினாமா செஞ்சிட்டாங்க. இப்போது அந்த பாலேந்திரா ஷா அப்படிங்கிறவர் தான் அடுத்த பிரைம் மினிஸ்டராக வருவார் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை எல்லாமே ஓடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் முன்னாள் பிரைம் மினிஸ்டர்னுடைய ஒரு வீடு தீக்கரையாக்கப்பட்டது. அதில் அவங்களுடைய மனைவி தீக்காயம் அடைந்தார்கள். நேற்று இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானது. பட் இறக்கலையா, அவங்க சேஃபாக தான் இருக்காங்க. அவங்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் இருப்பதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. நேபாளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிக்கலை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நட்பு நாட்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருப்பதை எங்களால் அக்செப்ட் பண்ண முடியல என்கிற தகவலை இப்போது சீனா கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இது சீனாவுக்கு பெரிய அடிதான். ஏன்னா இந்த பாலேந்திரா ஷா அப்படிங்கிறவர் கண்டிப்பா america சார்பு இருக்கக்கூடிய நபர் தான். அவர் வந்து சீனா சார்பு இருக்கக்கூடிய நபர் கிடையாது. ஸோ நேபாளம் இப்போ சீனாவினுடைய கைவிட்டு அமெரிக்காவுக்கு போகுது அப்படிங்கிற விமர்சனத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ சீனா america அப்படிங்கிற இந்த இடியாப்ப சிக்கல்ல இப்போ நேபாளமும் சிக்கி சின்னாபின்னமாகிறதா என்பது ஒரு பெரும் கேள்வி. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி சவுதி அரேபியாவிலிருந்து. ஜெனீவா, குறிப்பா இந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, மனித உரிமை கழகம், ஐநா சபையினுடைய மனித உரிமை கழகத்தில் நாங்கள் கத்தாருக்கு ஆதரவாக வழக்குகளை தொடரப் போகிறோம், இஸ்ரேல் செய்தது மிகப்பெரிய தவறு தான் அப்படிங்கிறத இப்போது சவுதி அரேபியா கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்கிட்ட நாங்கள் இதை முறையீடு செய்ய போகிறோம் என்பது தான் சவுதி அரேபியா கொடுத்திருக்கக்கூடிய தகவல். Already International Criminal Court of Justice இஸ்ரேலினுடைய prime minister Netanyahu அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு குற்றவாளி, அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதே இன்னும் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ ஐநா சபையினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கத்தாரினுடைய இறையாண்மைக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தின தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இரண்டு நாட்டு பிரச்சனை அப்படிங்கிறது இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை வழியாக முடித்துக் கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாட்டினுடைய வான்பரப்பில் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்துவதை எங்களால் அக்செப்ட் பண்ண முடியாது என்கிற அந்த தகவலை india பதிவு செய்திருக்கிறது. இஸ்ரேல் தான் இதை செஞ்சிருந்தாலும் நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதுதான் இந்தியாவினுடைய நிலைப்பாடு. trump மற்றும் வெனிசுலா மதுரோ அவர்களுக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் நம்ம தெளிவாக Tamil Pokkishamத்தில் படித்தோம். அப்படிப்பட்ட சிக்கல்ல இப்போ மறுபடியும் ஒரு போட்டில் அட்டாக் பண்ண உத்தரவை போட்டிருக்காரு trump அவர்கள். கேட்டால் அந்த போட்டு முழுவதுமாகவே போதைப் பொருள் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வெனிசுலா அதை மறுக்கிறார்கள். அப்படி ஒரு அட்டாக் நடந்தது என்பது உண்மைதான். பட் அந்த அட்டாக்ல பாதிக்கப்பட்டது சாதாரண மனிதர்கள், அவங்க போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் கிடையாது அப்படிங்கிறத வெனிசுலா இன்று சொல்லியிருக்கிறார்கள். டெக்சாஸ்ல ஷரியா லா என்பது இனிமே தடை செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா டெக்சாஸ்ல ஒரு பெரும் பிரச்சனை, அங்கே ஒரு வீடியோ ரொம்ப வைரல், அதில் இந்த ஷரியா லாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய கோஷங்களை எழுப்பியதும் அங்கே இருக்கக்கூடிய அமைதிக்கு அவங்க மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியதும் தான் இந்த தடைக்கு காரணம் என்கிற விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆர்டிகிள் 4 இன்வோக் பண்ணியிருக்காங்க poland. நாட்டோவினுடைய ஆர்டிகிள் 4 அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு எதிராக, அதாவது நாட்டோ நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாடு அட்டாக் நடத்துறாங்கன்னா அந்த நாட்டை அட்டாக் பண்ணுறதும் நாட்டோ நாடுகளை அட்டாக் பண்ணுறதும் ஒன்று தான். ஸோ அதன் அடிப்படையில் மீதம் இருக்கும் நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக அவங்களுடைய கண்டனங்களை பிறப்பிக்க வேண்டும். அடுத்ததாக ரஷ்யாவுக்கு எதிராக அவங்களுடைய பலவிதமான விசாரணைகள் செய்யப்பட வேண்டும். உண்மையிலேயே ரஷ்யாவினுடைய ட்ரோன் தான் பறந்ததா? அப்படி பறந்ததுன்னா அது எப்படி, எங்கிருந்து வந்தது, அதை poland சுட்டு வீழ்த்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனாலுமே russia இதை மறுத்திருக்கிறார்கள். இது ஒரு ஃபால்ஸ் ஃபிளாக் ஆபரேஷனாக கூட இருக்கலாம், இதை செய்தது உக்ரைனா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போது russia சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெலரஸ் தான். பெலரஸ் ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு poland மற்றும் ரஷ்யாவினுடைய பிரச்சனையில எங்களுக்கான டேட்டாஸ் எல்லாத்தையுமே நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி போலந்துக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா சில டேட்டாஸை கொடுத்துருக்காங்க. பிரான்ஸ் அங்கே பற்றி எரிகிறது. பிரான்சினுடைய பிரைம் மினிஸ்டர் அவருடைய பதவியை விலகிவிட்டார் அப்படிலாம் சொன்னோம் பார்த்தீங்களா. உண்மையிலேயே பிரான்ஸ்ல பல பிரச்சனைகள் பெரிதாகி வருகின்றன. சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் மீது நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது தெரியாமையே அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இப்போ அந்த பிரான்சினுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொன்னார்? பிரான்ஸை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 40 நிமிஷம் பேசினார். ஆனால் அப்படி பேசின மனுஷனுக்கே ஆதரவு கொடுக்காம அவரை நோ கான்ஃபிடன்ஸ் ஓட்டில் தோற்கடிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் எல்லோருடைய நிலைமையும் இருக்கு. அடுத்த பிரைம் மினிஸ்டராக வரக்கூடிய நபர் இன்னும் சிரமப்படுவார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐநா சபையினுடைய நியூக்ளியர் வாட்ச் டாக் IAEA அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அமைப்பை மறுபடியும் எங்கள் நாட்டுக்குள்ள வந்து சோதனை நடத்திக்கிட்ட சொல்லுங்க. பட் இதில் ஏதாவது மிஸ்கம்யூனிகேஷன் மிஸ்மேட்ச் நடந்துச்சுன்னா இதோடு நம்முடைய இரண்டு உறவுகளும் துண்டிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை ஈரான் கொடுத்திருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் america இரண்டு நாடுகளும் சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடையை அடுத்த கட்டமாக எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான தீவிர ஆலோசனையில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சொல்லப்போனால் ரஷ்யாவுக்கு எதிரான காய் நகர்த்தலை trump அவர்கள் இன்னும் ஸ்பீடப் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் போலந்துக்குள்ள ரஷ்யாவினுடைய ட்ரோன்ஸ் பறந்திருந்தது என்றால் அதற்கு ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிபிள் டேர்ம்ஸ் நாங்கள் ரிப்ளை கொடுத்திருப்போம், தக் ரிப்ளை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி சொல்லியிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கான எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலி செட்டில்மெண்ட் கூட எல்லா விதமான ட்ரேடையும் நிப்பாட்ட வேண்டும் அப்படிங்கிறத ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட ஃபிளட் காரணமாக இன்று 11 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுவரையிலும் இஸ்ரேல் காசா பிரச்சனையில கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 64,700 என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.